இப்ப நீங்க கொஞ்சம் அங்க இருக்க இப்படி கிட்ட வாங்க. பெண்களுக்காக போராடிய போராட்டம் ஒண்ணு பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. அதுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்கள்லாம் பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தார்களா? பெண்களுக்கான சுதந்திரம் இல்லையா? 300க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் வந்தது எப்படி? 90 விழுக்காடு தமிழர்களின் குலதெய்வமா பெண்கள் இருந்தது வந்தது எப்படி? பெண்களையே காப்பிய நாய்களா வச்சு இவ்வளவு காவியங்களை பாடினது எப்படி? சொல்லுங்க.
பெரியாரோட காலத்துல எல்லாரும் சண்டையில தான் இருந்தாங்க.
பெண்களுக்காக, பெண்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம். அப்படி ஏதாவது பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்த உரிமை நான் சொல்லவா? சேலத்தில் 1971 நடந்த மாநாட்டில் மூணாவது தீர்மானம், கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டு அவரோட போய் உணர்வு உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றமாக கருதக்கூடாது. இதானே பெண்களுக்காக பெற்றுக் கொடுத்த உரிமை. வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? போராடினது எது? எத்தனை போராட்டம்?